முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று விடதர் அதிகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளிமலை சுயம்பு என்று சிவபெருமானை போற்றும் அடலரி மகவு என துவங்கும் வெள்ளிகரம் திருப்புகழையும் பொருளையும் கேட்டு பிறகு காளமேக புலவர் பாடல்களை பார்ப்போம். முருகாசரணம்.
அடலரி மகவு விதி வழி ஒழுகும் ஐவரும் மொய்க்குரம்பை உடனாளும். அடலரி மகவு விதி வழி ஒழுகும் ஐவரும் மொய்க்குரம்பை உடனாளும். அலை கடல் உலகில் அலம் வரும் கலகம் ஐவர் தமக்குடைந்து தடுமாறி. அலை கடல் உலகில் அலம் வரு கலகம் ஐவர் தமக்குடைந்து தடுமாறி. இடர்படும் அடிமை உளம் உரை உடலொடு எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர. இடர்படும் அடிமை உளம் உரை உடலொடு எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர. எனதர நினது கடல் பெற மவுன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. எனதர நினது கடல் பெற மவுன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முலையும் அழகிய முகமும் வள்ளையென தயங்கும் இரு காதும். வடமணி முலையும் அழகிய முகமும் வள்ளையென தயங்கும் இரு காதும். மரகத வடிவும் மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா. மரகத வடிவும் மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா. விடதர் அதிகுணர் அசசிதர் நிமலர் வெள்ளிமலை சயம்பு குருநாதா. விடதர் அதிகுணர் அசசிதர் நிமலர் வெள்ளிமலை சயம்பு குருநாதா. விகசித கமல பரிபுரமுளரீர் வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே. விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே. எனதர நினது கடல் பெற மவுன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே. ஏ
அடல் அரி மகவு விதி வழி ஒழுகும் ஐவரும் மொய்க் குரம்பையுடன் நாளும். அடல் அரி மகவு வலிமை வாய்ந்த ஹரி திருமாலனுடைய மகவு பிள்ளையான பிரம்மா விதி வழி ஒழுகும் எழுதிவிட்ட விதியின் வழியே செல்லுகின்ற ஐவரும் மொய் குரம்பை உடன் நாளும். ஐவரும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்னும் ஐவகை உணர்ச்சிகளும் நெருங்கி வேலை செய்யும் குரம்பையுடன் குடிலாகி இந்த உடலுடன் நாள்தோறும் அலைக்கடல் உலகில் அலம்பரு கலக ஐவர் தமக்குடைந்து தடுமாறி. அலை வீசும் கடல் சூழ்ந்த இந்த உலகத்திலே அலம்பரு துன்பமுண்டாகின்ற கலகங்கள் செய்யும் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் பஞ்சேந்திரியங்களால் மனம் உடைபட்டு தடுமாற்றம் அடைந்து இடர்படும் அடிமை உளம் உரை உடலோடு எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர. இடர்படும் அடிமை வருத்தங்களுக்கு ஆளாகின்ற அடிமையாகிய நான் உளம் உரை உடலோடு மனம் வாக்கு காயம் இவை மூன்றும் எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர. எல்லை விட பிரபஞ்ச எல்லை விட உலகத்திலே ஈடுபடுதல் முடிவு பெற்றொழிய பிரபஞ்ச மயல் தீர மயல் தீர மயக்கம் ஒழிய அந்த பிரபஞ்சத்தினுடைய மயக்கம் ஒழிய எனதர நினது கழல் பெற மௌன எல்லை குறிப்பது ஒன்று புகழ்வாயே. எனது அற எனது எனப்படும் பாசம் மமகாரம் நீங்க உன்னுடைய திருவடியை அடைய மோன வரம்பை குறிப்பதாகிய ஒரு உபதேசத்தை அருள் புரிவாயாக. வடமணி முலையும் அழகிய முகமும் வள்ளையென தயங்கும் இரு காதும். வள்ளியினுடைய மணிமடம் அணிந்த கொங்கையும் அழகுள்ள திருமுகமும் வள்ளி கொடி போல விளங்குகின்ற இரண்டு காதுகளும் மரகத வடிவும் மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா. மரகத நிறமும் இவையெல்லாம் விளங்க மடல் படத்திலே எழுதி வள்ளியினுடைய திணைப்புனத்திலே நின்ற மயில் வீரனே. விடதர் அதிகுணர் அசசிதர் நிமலர் வெள்ளிமலை சயம்பு குருநாதா. விடதர் விஷத்தை கண்டத்திலே தரித்தவர், அதிகுணர் மேம்பட்ட சிறந்த குணத்தை உடையவர், அ சசிதர் அந்த சசிதரர் அந்த சந்திரனை சடையிலே தரித்தவர், அல்லது அதிகுண ரசசித்தர் மேலான குண இனிமையை கொண்ட சித்தமூர்த்தி, நிமலர் பரிசுத்தர், வெள்ளிமலை சயம்பு குருநாதா வெள்ளிமலை கைலிமலையிலே விற்றிருக்கும் சுயம்பு மூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு குருநாதனே. விகசித கமல பரிபுர முளரி வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே. விகசிதம் மலர்ந்த தாமரை சிலம்பணிந்த முளரி தாமரை போன்ற திருவடியுடைய பெருமாளே, அல்லது கமல விகசித முளரி நீரிலே மலர்கின்ற தாமரை சிலம்பணிந்த தாமரை ஆகிய திருவடியுடைய பெருமாளே, வெள்ளிகரம் என்னும் தலத்திலே அமர்ந்த பெருமாளே, எனது எனப்படும் மமகாரம் நீங்க உன்னுடைய திருவடியை அடைய மோனவரம்பை குறிப்பதாகிய ஒரு உபதேசத்தை அருள் புரிவாயாக.
விடதர திகுண ரசசிதர் என்பதற்கு விடதர திகுண விடத்தை தரித்த ஞானத்தையே குணமாக கொண்ட ரசஜிதர் ரசசிதர் ரசஜிதர் சுவைகளை ஜிதர் ஜெயித்தவர் அல்லது விஷத ரதிகுண ரசஜிதர் விஷத்தை தருகின்ற காம இச்சையாகிய சுவையை ஜெயித்தவர் என்றும் பொருள் கொள்ளலாம்.
முருகாசரணம். திருப்புகழ் பாடலை கேட்டோம். காளமேக புலவர் பாடல்களை பார்ப்போம். பதினான்காம் நூற்றாண்டில் தஞ்சையிலிருந்து அரசாண்ட விஜயநகர மன்னன் திருமலைராயன் அவைக்கள புலவர் அதிமதுர கவிராயர் சொன்னபடியெல்லாம் பாடி வெற்றி கண்டவர் காளமேக புலவர். இவர் கண்ணபுரம் திருமாலை பற்றி ஒரு பாடல் பாடியிருக்கிறார். கண்ணபுரமாலே கடவுளிலும் நீ அதிகம், உன்னிலுமே யான் அதிகம் ஒன்று கேள், முன்னமே உன் பிறப்போ பத்தாம், உயர் சிவனுக்கு ஒன்றுமில்லை, என் பிறப்பு எண்ணத் தொலையாதே. திரு கண்ணபுரம் கோயில் குடிகொண்டிருக்கும் திருமாலே, நான் சொல்லுவது ஒன்றை கேள். எல்லா கடவுள்களிலும் நீ பெரியவன், உன்னை காட்டிலும் நான் பெரியவன். எப்படி? உனக்கு பத்தே பத்து பிறப்பு தான், சிவனுக்கோ ஒன்று கூட இல்லை, எனக்கோ எண்ண முடியாத பிறப்பு, அதனால் நான் தானே பெரியவன். இவர் கண்ணபுர கடவுளை பற்றி பாடிய இன்னொரு பாடல். கண்ணபுரம் கோவில் கதவடைத்து தாழ் போட்டார், மண்ணை உண்டார் வெண்ணை உண்ட மாயனார், எண்ணும் சிறக்க பறையேந்தி செங்காட்டில் ஈசர் இறக்க புறப்பட்டார் என்று. திருச்செங்காட்டங்குடியில் சிவபெருமான் பிரம்மாவின் மண்டை ஓட்டை பிக்ஷா பாத்திரமாக கொண்டு பிக்ஷை எடுக்க கிளம்பி விட்டார். மண்ணையும் மண்ணையும் உண்ட மாயவனாகிய திருமாலும் எங்கே அவ்விதம் பிச்சை எடுக்க கிளம்பி விடுவாரோ என்று நினைத்து கண்ணபுரம் கோவிலில் கதவை அடைத்து தாழ்பால் போட்டு விட்டார்கள் என்று பாடியிருக்கிறார். முருகா சரணம்.